அனைவருக்கும் வணக்கம். நாம் அவ்வப்போது சகோதர சகோதரிகள் மின்னஞ்சல் வாயிலாகவும் அலைபேசி வாயிலாகவும் நேரடியாகவும் நம்மிடத்திலே விடுக்கக்கூடிய வினாக்களுக்கான விடையை என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வரையிலும் உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். நாம் நேற்று ஒரு பதிவை செய்திருந்தோம். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் ஜீவ ஐக்கியம் பெற்றதாக சொல்லப்படும் சூன் மாதம் 21ஆம் நாள் 1949 அந்த நாளை பற்றி சொல்லிய பதிவிலே சில விளக்கங்களை சொல்லியிருந்தோம். இந்த பதிவு குறித்து பல சகோதரர்கள் சகோதரிகள் தங்கள் கருத்துக்களை மின்னஞ்சலிலே எழுதியிருக்கிறார்கள். அதிலே ஒரு சகோதரர், எனக்கு ஆரம்பத்திலே நீங்கள் சுவாமி சிவானந்தரை பற்றி வானளாவ புகழ்ந்து ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பதிவிலும் சொல்லிக் கொண்டிருப்பது தாங்க முடியாத எரிச்சலை கொடுத்தது. எதற்காக இவர் எப்போது பார்த்தாலும் சுவாமி சுவாமி என்று சொல்லிக் கொண்டே இருக்கிறார் என்று எனக்கு எரிச்சல் ஏற்பட்டது. ஆனால் சுவாமியின் கிருபையால் தியானத்திலே அமர்ந்திருந்த போது என் அருகிலே யாரோ இருப்பதை போன்ற ஒரு உணர்வு எனக்கு ஏற்பட்டது. அது சுவாமியின் சமீபம்தான் என்பதை நான் காலப்போக்கில் உணர்ந்தேன். இன்றளவும் எனக்கு அந்த உணர்வு நீடிக்கிறது. உங்கள் கூற்று உண்மை என்று எழுதியிருந்ததை படித்தோம். வேறு ஒரு சகோதரர் ராஜன் திருப்பூரிலிருந்து, உங்களுடைய இந்த பதிவு எங்களுக்கு மிகவும் உற்சாகம் ஊட்டியது, இது போன்ற மேலும் பல பதிவுகளை நீங்கள் செய்ய வேண்டும் என்று கேட்டிருந்தார். வேறு சிலரும் சுவாமியின் கருணை கண்கள் நிச்சயம் எங்களுக்கும் கிடைக்கும் என்று நம்புகிறோம் என்றும் எழுதியிருந்தார்கள். இங்கே நாம் ஒரு விடயத்தை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நாம் சரியான நிலையிலே இருந்தால் நாம் செய்யக்கூடிய யோக பயிற்சியிலே சற்று முன்பின்னாக இருக்கலாம், அதிக நேரம் பயிற்சி செய்திருக்கலாம் அல்லது குறைந்த நேரம் பயிற்சி செய்திருக்கலாம். ஆனால் சுவாமியின் மீது நீங்காத பற்றுதலும் அவர் மீதான நம்பிக்கையும் ஒரு கடுகளவும் குறையாமல் நாம் இருந்தால் நிச்சயமாக சுவாமியின் சமீபத்தை ஒரு நாள் நாம் உணர முடியும்.
ஞானபிதா பலருக்கு தன்னுடைய அருகாமையை வெளிப்படுத்தி ஆசியை வழங்கி இருக்கிறார்கள். உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்த தகவலாக இருக்கலாம். இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை சொல்வதிலே தவறில்லை என்று ஒரு நிகழ்ச்சியை சொல்லுகிறேன். நான் கேள்விப்பட்ட நிகழ்ச்சி இது. ஒரு சித்த வித்தியார்த்தி சகோதரருக்கு இமயமலைக்கு சென்று அங்கே பத்ரிநாத், கேதார்நாத் போன்ற இடங்களிலே சிவதரிசனம் செய்ய வேண்டும் என்று ஆசை ஏற்பட்டது. அவர் இடையிலே ஒரு வெள்ளை வஸ்திரத்தையும் என்னை போல மேலே ஒரு வெள்ளை வஸ்திரத்தையும் மாத்திரமே தரித்திருக்கிறார். இமயமலையின் மிகவும் குளிரான பகுதிகளிலே அவர் பயணம் செய்கிறார். இரவு நேரம் தங்குவதற்கு ஒரு இடத்திலே சென்று தங்குகிறார். அங்கே இவரை தவிர மற்ற பலரும் இருந்தார்கள். அவர்கள் அனைவரும் கம்பளி போர்வை போர்த்திருந்தார்கள். காலிலே எந்த வகையிலும் குளிர் தாக்காதபடியான காலணிகளை அணிந்திருந்தார்கள். கை உறைகள் அணிந்திருந்தார்கள். தலைக்கு கம்பளி குல்லாய் தரித்திருந்தார்கள். இதற்கெல்லாம் மேலே நெருப்பை மூட்டி அந்த கணப்பிலே உடலுக்கு வெப்பத்தை ஏற்றிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் நம்முடைய சித்தவித்திய சகோதரர் தூய வெள்ளை ஆடையிலே அமைதியாக அமர்ந்திருந்தார். அவருக்கும் குளிர் நடுக்கம் எடுத்துக்கொண்டிருந்தது. மற்றவர்கள் தங்களுக்குள்ளே பேசிக் கொண்டார்கள், என்ன இவர் எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாமல் இப்படி வந்திருக்கிறார், பொழுது விடுவதற்குள் இவர் குளிரிலே விரைத்து இறந்து விடுவார் என்று அவர்களுக்குள்ளே பேசிக் கொண்டார்கள். சகோதரருக்கு சுவாமியின் மீது இருந்த அளப்பரிய நம்பிக்கையால் என் சுவாமி என்னை காப்பாற்றுவார் என்று சொல்லிபடியாக அமைதியாக இருந்தார். சிறிது நேரம் கடந்தது. இரண்டு சிறுமிகள் அங்கே வந்தார்கள். அவர்கள் தங்களோடு கையிலே கொண்டு வந்திருந்த குளிர் தாக்காத காலணி, கம்பளி போர்வை ஆகியவற்றை சித்த வித்தியார்த்தி சகோதரரிடம் கொடுத்து, சுவாமிஜி இதை பெற்றுக்கொண்டு எங்களை ஆசீர்வதியுங்கள் என்று சொன்னார்கள். குளிரிலே தடுமாறிக்கொண்டிருந்த சகோதரர் அன்போடு அவற்றை வாங்கி அவர்களை ஆசி வழங்கி கம்பளியை போர்த்து கொண்டார். காலுக்கு குளிர் தாக்காத காலணியை அணிந்து கொண்டார். மறுநாள் காலையிலே மற்றவர்கள் பார்த்தபோது இவர் இருந்த தோற்றத்தை பார்த்து அயர்ந்து போனார்கள். எப்படி என்று விசாரித்த போது, என் தந்தை எங்கு இருந்தாலும் என்னை காப்பாற்றுவார், என் தந்தை எனக்கு கொடுத்து அனுப்பினார் என்று தகவல் சொன்னார். இப்படி ஒரு சம்பவத்தை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஞானபிதா எந்த நிலையிலும் சரியான கதியிலே இருக்கும் தன் பிள்ளைகளை கைவிடுவது இல்லை என்பதற்கு இது ஒரு அருமையான உதாரணம்.
நாம் கேள்விப்பட்ட மற்றொரு சம்பவம், ஞானபிதாவும் சில சித்த வித்தியார்த்தி சகோதர சகோதரர்களும் ஒரு மலையேற்றத்திலே இருந்தார்கள். நல்ல நண்பகல் வேளை. மலையேற்றத்தின் காரணமாக அயர்வு ஏற்பட்டதால் ஒரு இடத்திலே சிறிது அமர்ந்து ஆசுவாசப்படுத்திக் கொண்டார்கள். அப்போது ஒருவர் சொல்லுகிறார், இந்த வேளைக்கு சிறிது காப்பி அருந்தினால் நலமாக இருக்கும் என்று சொல்லுகிறார். சுவாமி புன்னகைத்தபடி அருகிலே ஓடிக்கொண்டிருக்கும் ஓடையிலே இருந்து சிறிது தண்ணீரை கொண்டு வாருங்கள் என்று சொல்லுகிறார். தண்ணீர் கொண்டு வருகிறார்கள். கீழே கிடந்த ஒரு மரக்குச்சியை எடுத்து அந்த தண்ணீரிலே குச்சியால் சிறிது நேரம் கிளறுகிறார். ஆவி பறக்க காப்பி தயாராகிவிட்டது. அருவியிலே இருந்து பிடித்து வந்த குளிர்ந்த தண்ணீர் ஆவி பறக்கும் காப்பியாக மாறியிருந்தது. அனைவருக்கும் ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. என்ன அதிசயம், அருவியிலே இருந்து கொண்டு வந்த தண்ணீர் இப்படி மாறியிருக்கிறதே என்று. வேறு ஏதாவது வேண்டுமா என்று சுவாமி கேட்கிறார். மற்றொருவர் எனக்கு பானகம் வேண்டும், இனிப்பான பானகம் வேண்டும் என்று கேட்கிறார். வேறு ஒரு பாத்திரத்திலே தண்ணீர் கொண்டு வந்து அதே குச்சியை கொண்டு மறுபடியும் அந்த தண்ணீரிலே கிளறுகிறார். நல்ல இனிமையான பானகம் அங்கே வந்துவிட்டது. அனைவரும் தங்கள் விருப்பத்திற்கேற்ப அவற்றை அருந்தி சாந்தி செய்து கொண்டார்கள். சுவாமி புன்னகைத்தபடி சொன்னார், இவர் அருந்தியது காப்பி அல்ல, தண்ணீர் தான். நீங்கள் அருந்தியது பானகம் அல்ல, இதுவும் தண்ணீர் தான். இது மாயை என்று சுவாமி சொன்னார்கள். இப்படி ஒரு நிகழ்ச்சியையும் சுவாமி நிகழ்த்தி காட்டியிருக்கிறார்கள். மற்றும் ஒரு சம்பவம், ஒரு மலைப்பகுதியிலே சித்த வித்தியார்த்தி சகோதரர்கள் பயணம் மேற்கொள்கிறார்கள். அவர்கள் செல்ல வேண்டிய இடத்திற்கு செல்வதற்கு சற்று காலதாமதமாகிறது. அந்த வேளையிலே அவர்களுக்கு பசி எடுக்கிறது. கொண்டு வந்த உணவு ஏற்கனவே தீர்ந்துவிட்டது. அடுத்த வேளை ஆகாரத்திற்கு ஏதுமில்லை. கடும் பசியால் சோர்வுற்றவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அந்த அயர்வுற்ற வேளையிலே இந்த வேளைக்கு ஏதாவது கொஞ்சம் கஞ்சி கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்று ஒருவர் சொல்லுகிறார். சுவாமி எங்கிருந்தாலும் நமக்கு உணவு கொடுப்பார் தானே, எனக்கு வெஜிடபிள் பிரியாணி வேண்டும் என்று கேட்கிறார். அவர்களுக்குள்ளே நகைப்பு மூழ்கிறது. சிரித்து கொம்மாளமிட்டபடியாக சற்று ஓய்விலே இருக்கிறார்கள். சற்றைக்கெல்லாம் அந்த இடத்திற்கு ஒருவர் வருகிறார். கைகளிலே இரண்டு சமையல் தூக்கு பாத்திரங்கள். அவற்றை கொண்டு வந்து, ஐயா, இதிலே உணவு இருக்கிறது, தயவு செய்து எல்லோரும் ஏற்றுக்கொள்ளுங்கள். நாங்கள் இதை எச்சில் படுத்தவில்லை. எங்களுக்கு தேவையான உணவு இருந்தது, தீர்ந்து விட்டது. இது மீதமாக நிறைய இருக்கிறது, நீங்கள் சாப்பிடுங்கள் என்று கொடுத்தார்கள். அந்த உணவு பாத்திரத்தை திறந்து பார்த்த போது அங்கே காய்கறி பிரியாணி, சைவ பிரியாணி இருந்தது. அதற்கு தேவையான இணை உணவுகளும் இருந்தன. அனைவருக்கும் தூக்கி வாரி போட்டது. இப்போதுதானே சற்று முன்னே இதை பற்றி பேசினோம், அப்படிப்பட்ட உணவே கிடைத்து விட்டதே என்று கொண்டு வந்தவரிடத்திலே உணவை பெற்றுக்கொண்டு பாத்திரத்தை திரும்ப கொடுத்த போது, நாங்கள் இங்கே இருப்பதை உங்களுக்கு யார் சொன்னது, எப்படி நீங்கள் எங்களை தேடி வந்தீர்கள் என்று கேட்டார்கள். ஒரு பெரியவர் வந்தார். தாடி வைத்திருந்தார். வெள்ளை துணி உங்களைப் போலவே போட்டிருந்தார். நாங்கள் உணவு மீதமாக இருப்பதை பற்றி சிந்தித்த போது, இந்த உணவை வீணாக்காதீர்கள், பசியோடு சிலர் காத்திருக்கிறார்கள், அவர்களிடத்திலே கொண்டு போய் கொடுங்கள் என்று சொல்லி உங்களிடத்திலே என்னை அனுப்பி வைத்தார் என்று சொன்னார்கள். ஞானபிதாவின் கருணை எப்படி வேலை செய்கிறது என்பதை பாருங்கள். ஞானபிதா சொன்னார்கள், ஆழ்கடலிலே இருந்தாலும் என் பிள்ளைகள் சாப்பிடாமல் இந்த உலகம் உறங்கச் செல்லாது என்று சொன்னார்கள். இது ஞானபிதாவின் மிகப்பெரிய கருணையின் வெளிப்பாடு. சொல்லிக்கொண்டே போகலாம், எண்ணற்ற சம்பவங்கள் இருக்கின்றன. பல சகோதர சகோதரிகளுக்கு இது போன்ற அனுபவங்கள் இருக்கின்றன. அடியனுக்கும் இது போன்ற அனுபவங்கள் நிறைய இருக்கின்றன. இது பற்றி நான் ஏற்கனவே சில பதிவுகளிலே சொல்லி இருக்கிறேன். நம்பியவர்களை ஞானபிதா கைவிட மாட்டார். அற்ப ஆசைகளையும் கூட ஞானபிதா நிறைவேற்றி வைக்கிறார். உணவு சார்ந்த உடனடி தேவைகளை உடனடியாக சுவாமி நிறைவேற்றி கொடுக்கிறார். அதே வேளையிலே பலருக்கும் ஒரு அங்கலாய்ப்பு இருக்கிறது. சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் உடனே சுவாமி முடித்துக் கொடுக்கிறார். பெரிய விஷயங்கள், பொருளாதார நெருக்கடி, குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகள், உடல் ஆரோக்கிய குறைபாடுகள், இவற்றை உடனே சுவாமி தீர்ப்பதில்லையே என்று கேட்கிறார்கள். இதற்கு ஒரு சிறிய சம்பவத்தையும் இங்கே சொன்னால் பொருத்தமாக இருக்கும் என்று கருதுகிறேன். ஒரு சித்த வித்தியார்த்தி சகோதரர், முதிய வயது, ஆற்றாமை காரணமாக அவரால் வெளியே செல்ல முடியவில்லை. உடலிலே கடுமையான சுரம் கொதிக்கிறது. ஜன்னி வந்ததை போன்ற ஒரு நிலையிலே தவிக்கிறார். வெளியே செல்லவும் இயலவில்லை. ஒரு சிறிய அறை, அந்த கதவை அடைத்துக் கொண்டு உள்ளேயே படுத்திருக்கிறார். இந்த இரவு நிச்சயம் நம் உயிர் போய்விடும். நம்மால் அசைய முடியவில்லை, வெளியே செல்ல முடியவில்லை, மருத்துவ உதவியும் இல்லை, மருந்துகளும் இல்லை. சுவாமியை நினைத்தபடியாக இன்று சமாதிக்கு போக போகிறோம் என்று கருதியபடியாக படுத்திருந்தார். அவரிடம் இருந்தது ஒரே ஒரு வேஷ்டியும் ஒரே ஒரு துண்டும் மாத்திரமே. ஜன்னி வந்து பிதற்றியபடியாக படுத்திருக்கிறார். கதவு உள்பக்கம் தாளிடப்பட்டிருக்கிறது. என்ன நடந்தது தெரியாது. அப்படியே மயங்கி விட்டாரா அல்லது உறங்கி விட்டாரா என்பது அவருக்கு தெரியாது. காலையிலே கண் விழித்து பார்க்கிறார். அவர் உடலிலே ஒரு கம்பளி போர்வை போர்த்தப்பட்டிருக்கிறது. நெற்றியிலே ஏதோ மூலிகை பற்று போடப்பட்டிருக்கிறது. காலையிலே உடலிலே நோய் இருந்ததற்கான எந்த அடையாளமும் இல்லாமல் முழுமையாக ஆரோக்கியமாக எழுந்திருக்கிறார். உட்பக்கமாக தாளிடப்பட்ட கதவு திறக்கப்படவில்லை. இல்லாத ஒரு கம்பளி போர்வை போர்த்தப்பட்டிருக்கிறது. நெற்றியிலே மூலிகை பற்று போடப்பட்டிருக்கிறது. உடலிலே இருந்த நோய் முற்றிலும் தீர்ந்து விட்டது. நோய் உற்று இருந்ததற்கான எந்த அடையாளமும் இல்லாமல் அவர் கண் விழித்து எழுகிறார். இது எப்படி சாத்தியமாயிற்று? ஞானபிதாவின் பேரரு பெருங்கருணை இங்கேயும் வெளிப்படுகிறது. அருமை சகோதர சகோதரிகளே, நம்முடைய கர்மவினைகளுக்கேற்ப நல்லதோ கெட்டதோ தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். நாம் யோக பயிற்சிகளை செய்து கொண்டிருந்தாலும் கூட சுழுமுனை கதவும் இன்னமும் திறக்கவில்லை என்கிற அங்கலாய்ப்பு ஏற்படும். கர்மவினை தீராத வரையிலும் சுழுமுனை கதவும் திறக்காது. கர்மவினை தீர்வதற்கு உங்களுக்கு கரம் கொடுத்து உங்களை அருகிலே இருந்து பாதுகாக்கக்கூடிய தந்தையாக, ஞான தந்தையாக, உலக ஞானபிதாவாக சுவாமி எப்போதும் இருந்து கொண்டே இருக்கிறார். சுவாமியின் இருப்பை உணர வேண்டும் என்றால் நீங்கள் மென்மையான மனம் கொண்டவர்களாக மாற வேண்டும். நான் என்கிற அகந்தையை முற்றிலும் விட்டொழிக்க வேண்டும். சிறிதோ பெரிதோ தெரிந்த வரையிலும் யோக பயிற்சியை இடைவிடாது செய்து கொண்டே இருக்க வேண்டும். என்றாவது ஒரு நாள் நிச்சயம் நாம் வெல்வோம், இதை நம்ப வேண்டும். மற்றவரோடு நம்மை ஒப்பிட்டு பார்த்து அவரை போல நமக்கு இல்லையே என்கிற எண்ணத்தை விட்டுவிட வேண்டும். விருப்பு வெறுப்புகளை முற்றிலும் துறக்க வேண்டும். ஆசைக்கு இடங்கொடாது இருக்க வேண்டும். அன்போடு சகல உயிர்களையும் நேசிக்க பழக வேண்டும். முடிந்தவரை சித்தவித்தை பயிற்சி செய்ய வேண்டும். இவை சரியாக இருந்தால் நீங்கள் அழைக்காவிட்டாலும் சுவாமி அருகே இருந்து உங்களுக்கு உதவுவார். பொதுவாக இது போன்ற அனுபவ விடயங்களை அடிக்கடி நாம் சொல்லாமல் இருப்பதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. இங்கே இப்போது நாம் சொல்லிய இந்த தகவல்களை கொண்டே சில சகோதர சகோதரிகளுக்கு நமக்கும் இது போன்ற அனுபவம் ஏற்பட்டு விடாதா என்கிற ஏக்கம் வரும். ஐயோ, அவருக்கு ஏற்பட்டிருக்கிறது அனுபவம் நமக்கு ஏற்படவில்லையே என்கிற ஆதங்கம் வரும். இது காரணமாக பொறாமை ஏற்படும். அவர் சொன்னது பொய் என்று எண்ண தோன்றும். நமக்கு ஏற்படவில்லையே என்கிற ஏக்கம் வரும். இது பயிற்சியிலே சுணக்கத்தை ஏற்படுத்தும். ஒருவருக்கு ஏற்பட்ட அனுபவம் நமக்கு ஏற்பட வேண்டும் என்று கருதுவது தவறு. அனுபவங்கள் வர வேண்டும் என்று எதிர்பார்ப்பதும் கூட தவறு. எதையும் எதிர்பார்க்காமல் பயணப்பட்டுக் கொண்டே இருங்கள். அந்தந்த வேளையிலே நடக்க வேண்டியது நிச்சயமாக நடந்தே தீரும். இங்கே உங்களுக்கு ஒரு கடுகத்தனையும் சந்தேகம் இருக்க வேண்டிய அவசியமில்லை. சுவாமி நம்மோடு இருக்கிறார். நிச்சயம் நம்மை காப்பாற்றிக் கொண்டே இருக்கிறார். நம்மை கைவிடுவதில்லை. எப்போது நாம் ஒழுக்கமானவர்களாக சுவாமி சொன்னபடி வாழக்கூடியவர்களாக இருந்தால் காப்பாற்றுவார்.
தன் முனைப்போடு வாழும் வரையிலும் எந்த உதவியும் சுவாமியிடமிருந்து வராது. சரணாகதி நிலையிலே சுவாமியிடம் நம்மை முழுமையாக ஒப்படைத்துக் கொண்டு விட்டால் கேட்டதல்லாது கேட்காததும் நம்மை தேடி வரும். நமக்கு எதை எப்போது தர வேண்டும் என்பதை ஞானபிதா நன்கு அறிவார்கள். நிச்சயம் தேவைப்பட்ட பொழுது கொண்டு வந்து கொடுப்பதையும் அவர் நிறுத்தியதில்லை, நிறுத்தப் போவதும் இல்லை. நம்புங்கள், ஞானபிதா நம்மோடு இருக்கிறார். மீண்டும் மற்றொரு காணொலி காட்சியிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.